ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் ஆங்கிலத்துறையின் பெகாசஸ் இலக்கிய பேரவை சார்பில் அறிவு செறிவூட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் மா பிச்சைமணி தலைமை உரையாற்றினார். முனைவர் சித்ரா, துறைத் தலைவர், சமூக நலப்பணித்துறை மற்றும் துணை முதல்வர் முனைவர் ரா கிருஷ்ணன் வாழ்த்துரை வழங்கினார். மிசஸ் தாரணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு "The Intersection of Digital Dystopia and Digital Humanities in English Literature" எனும் தலைப்பில் உரையாற்றினார். இந்நிகழ்வில் ஆங்கில இலக்கியம் பயிலும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Association for this academic year. And you should be very happy that one of your alumni has
यत्र मानवाः सर्वे सन्मार्गदर्शिताः नित्यं पठन्ति ते विज्ञानकला नित्यं नानाकलाक्रीडेष्वपि सुशोभिताः सर्वत्र सर्वदा ते आत्मप्र।
ஸ்ரீமத் ஆண்டவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் ஆங்கிலத்துறையிலேருந்து துறைத் தலைவர் ஆர் கிருஷ்ணன் பேசுகிறேன். எங்கள் டிபார்ட்மெண்ட்டு துறையில் வந்து பெகாசஸ் லிட்ரரி அசோசியேஷன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த லிட்ரரி அசோசியேஷனில் நாங்கள் வேரியஸ் ப்ரோக்ராம்லாம் நடத்திட்டே வரோம். டிபார்ட்மெண்ட் சார்பாக டிபார்ட்மெண்ட்டுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு பெனிஃபிட் இருக்கிற மாதிரி literary expo, drama fest, poetry recital competition. அந்த வகையில் இன்றைக்கி எங்கள்கிட்ட படித்த பொண்ணு தாரணிங்கிற ஒரு பொண்ணு 19-21 பேட்சில் முடிச்சுட்டு இப்போ வந்து கும்பகோணத்தில் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலில். அவங்கள நாங்கள் இன்வைட் பண்ணி எங்கள் பசங்களுக்கு ஒரு லெக்சர் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த லெக்சர் வந்து என்னென்னா, இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய English literature dystopia through the literature அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அவங்க பேசுகிறாங்க. அது எப்போ அப்படின்னு பண்ணால் இன்றைக்கி 12:30 மணிக்கு. அதில் வந்து சில விஷயங்கள்லாம், இலக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், கரண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சேர்ந்து கலந்து பேசுகிறதுனால அந்த நிகழ்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை வந்து யார் தலைமை தாங்கி நடத்துகிறாங்கன்னா, அந்த துறை தலைவருடைய டீன் டாக்டர் சித்ரா மேடம் வந்து தலைமை தாங்குறாங்க. ப்ளஸ் முனைவர் பிச்சைமணி வந்து பிரசிடென்ஷியல் அட்ரஸ்ன்னு சொல்லுவோம், முதன்மை டாக் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பேசுகிறாரு. அதே போல் டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேட்டர் டாக்டர் ஜெயச்சந்திரன் வந்து நன்றி உரை வழங்குறாங்க. சீஃப் கெஸ்ட்டு தாரணிங்கிற பொண்ணு இந்த தலைப்பில் பேசுது. நன்றி, வணக்கம். துறைத் தலைவர் ஆர் கிருஷ்ணன், ஆங்கிலத்துறை.